வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சர்க்கரை வியாதிக்கு 3 நிமிட உடற்பயிற்சி. சர்க்கரை வியாதி எதனால வருது அப்படின்னா, நம்முடைய உள்ளுறுப்பான கணையம் சரியாக இயங்காததுனால, அது வந்து இன்சுலினை சரியாக ப்ரொடியூஸ் பண்ணாது, உடலுக்கு தேவையான இன்சுலின் கொடுக்க முடியாததுனால நம்ம உடம்புல வந்து சர்க்கரையோட அளவு சேர்ந்துருது. இதை தவிர்ப்பதற்கு கணையத்தை இயக்கக்கூடிய ஒரு உடற்பயிற்சி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் எப்படி ப்ராப்பராக பண்ணணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிய வரும். அதனால நான் சொல்கிறது ஒரு ஒரு விஷயமும் கவனமாக கேட்டு நீங்கள் நிதானமாக திரும்ப நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதோட ரிசல்ட் வந்து வித்தின் 1 மந்தில் வந்து உங்களுக்கு வந்து கணையம் திரும்ப ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். வெறும் இந்த கணையத்தை இயக்குற எக்ஸசைஸ் மட்டும் பண்ணுனா போதுமா அப்படின்னா கண்டிப்பாக போதாது. ஏன்னா சர்க்கரை வியாதி வந்து நம்ம உடற்பயிற்சி ஒரு முக்கியமான பார்ட்டு. இது கூட வந்து உணவு ரொம்ப முக்கியம். உணவு வந்து நீங்கள் ஆல்ரெடி நிறைய பேர் வந்து டயட் கண்ட்ரோல் பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பீங்க. இருந்தாலுமே சர்க்கரையோட அளவு வந்து சில பேருக்கு வந்து கம்மி ஆகாமலே இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து அந்த ஃபுட்டை வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கரெக்ஷன் பண்ணி கொடுக்கணும். அது கரெக்டான டயட்டிஷியன் மூலமாக தான், டாக்டர்ஸ் மூலமாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லது. நம்மளுடைய அட்வைஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் எங்களையும் தொடர்பு கொள்ளலாம். அதற்கான ப்ராப்பரான டாக்டர்ஸ் மூலமாக உங்களுக்கு நாங்கள் அட்வைஸ் கொடுப்போம். அப்போ ஃபுட்டு, எக்ஸசைஸ், மூணாவதாக பார்த்தீங்கன்னா வர்ம தெரப்பி. வர்ம தெரப்பியும் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற சில வர்ம பாயிண்ட்ஸை நம்ம இயக்குவதன் மூலம் பேங்க்ரியாஸ் வந்து உள்ளுறுப்புகள் இயங்க ஆரம்பிக்கும். அது எப்படின்னா, நம்ம ஒரு ஒரு உடல் உறுப்புகளுக்கும் ஒரு ஒரு நாடி சேனல்ஸ் இருக்குது. அந்த நாடி சேனல்ஸில் வர்ம பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்தந்த வர்ம புள்ளிகளை இயக்குவதன் மூலம் அந்தந்த உள்ளுறுப்புகள் வந்து திரும்ப ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். இது வந்து வர்மா தியரியோட கான்செப்ட். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 3 நிமிட உடற்பயிற்சி. அது மூலமாகவும் கணையத்தை இயங்க வைக்க முடியும். அதை தான் நான் இப்போ சொல்லித்தர போகிறேன். இப்போது அது எப்படி பண்ணுறதுன்னு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நம்மளுடைய நோக்கம் என்னென்னா, நம்ம கணையம் எந்த பகுதியில் இருக்குன்னா, நம்ம வயிறு பகுதியில் தான் கணையம் இருக்குது. லிவர், பேங்க்ரியாஸ், ஸ்ப்ளீன் எல்லாமே நம்ம வயிறில் மேல் வயிறு பகுதியில் இருக்குது. இதை இயங்க வைக்கணும் அப்படின்னா வித் பிரீத், அதாவது மூச்சோடு கூடிய உடற்பயிற்சி பண்ணும்போது தான் அது ப்ராப்பராக இயங்கும். நார்மலாக நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறது மூலமாகவும் இயங்கும், அது ரொம்ப டிலே ஆகும். அதே நேரம் நம்ம மூச்சோடு கூட சேர்த்து நம்ம உடற்பயிற்சி பண்ணும்போது இன்னும் வந்து அதோட இயங்கும் தன்மை வந்து அதிகமாக இருக்கும். இப்போ முதல்ல வந்து நம்ம இந்த வயிறை ஸ்குவீஸ் பண்ணி, அதாவது வயிறை வந்து அழுத்தி அந்த உள்ளுறுப்புகளை அழுத்தம் கொடுக்குறோம். மூச்சோட கூடிய அழுத்தம் கொடுக்கும்போது, அழுத்தம் கொடுத்து திரும்ப நம்ம அதை ரிலீஸ் பண்ணும்போது அந்த உறுப்புகள் நம்ம திரும்ப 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 ஒரு விஷயத்தை பண்ணும்போது உள்ளுக்குள்ளே அந்த சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகி கண்டிப்பாக அது ஆக்ட் ஆகும். இது நிறைய பேருக்கு நாங்கள் பரிசோதனை பண்ணி நிறைய பேர் நல்ல டயபெட்டிஸோட சர்க்கரை வியாதியோட அந்த அளவு வந்து நல்லாவே நார்மலுக்கு வந்திருக்கு. அதனால தான் நான் இப்போ வந்து இது வெரிஃபைடு எக்ஸசைஸ். அதனால் நீங்கள் ஒரு ஒருத்தரும் இதை வந்து பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நல்லா இப்போ டயபெட்டிக் நியூரோபதி வந்தவங்களால இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது கொஞ்சம் கடினம். அவங்களுக்காக என்ன பண்ண போகிறேன்னா, எப்படி நம்ம உட்கார்ந்த இடத்துலயே பண்ணுறது. இப்போ நான் கீழே உட்காந்து பண்ண போகிறேன் ஃபர்ஸ்ட் லெவல். இது வந்து நார்மலாக கீழே உட்காந்து எங்களால் உடற்பயிற்சி பண்ண முடியும் அப்படிங்கிறவங்களால இந்த இது உட்காந்து பண்ண முடியும். கீழே உட்காந்து பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு சேர்ல உட்காந்து எப்படி இந்த எக்ஸசைஸை பண்ணுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். அதனால யாருமே ஒரி பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க. எல்லாராலையும் இந்த எக்ஸசைஸை பண்ண முடியும். ஃபஸ்ட்டு கீழே உட்கார முடியும், என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்களுக்காக நான் ஃபஸ்ட்டு இந்த எக்ஸசைஸை வந்து காமிக்க போகிறேன் எப்படி பண்ணுறதுன்னு. முதல்ல வந்து நம்ம ரெண்டு கால்களையும் நீட்டி நேராக உட்காந்துக்கணும். சரியா? காலை நீட்டி நேராக உட்காந்துக்கணும். ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். நம்ம நேராக உட்காந்துருக்கோம். இப்போ கைகளை வந்து நம்ம முட்டியில் இந்த மாதிரி நம்ம எது வரைக்கும், சில பேருக்கு இது வரை வரும், சில பேருக்கு முட்டியில் வரும், சில பேருக்கு இன்னும் நல்லா வரும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நார்மலாக நம்ம கை பொசிஷனை வச்சுக்கிறோம். சரியா? இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ணால், மூச்சை வெளியேற்றி கொண்டே நம்ம முன்பக்கமாக நகரணும். நகரும் போது என்ன ஆகும்னா, இந்த இடம் வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கும். அதுதான் நம்மளுடைய முக்கியமான நோக்கம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் என்னுடைய மூச்சை ஃபுல்லாக வெளியில் விட போகிறேன். வெளியில் விட்டுக்கிட்டே முன்பக்கமாக நகர போகிறேன். என்னால் இப்போ இந்த கால் வரைக்கும் பிடிக்க முடியுது. சில பேரால் இனிஷியலாக பண்ணும்போது கால் வரைக்கும் பண்ண முடியாது. அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வரைக்கும் தான் என்னால் வருது அப்படின்னா இந்த இடத்துல அந்த இதை நிறுத்திக்கணும். சரியா? இப்போ மூச்சை வெளியே விட்டுக்கிட்டே இது வரைக்கும் தான் என்னால் வருதுன்னா இந்த இடத்துல அப்படியே வந்து ஒரு 10 செகண்ட்ஸ் வந்து ஹோல்டு பண்ணிக்கணும், நிறுத்தணும். அப்படியே மூச்சை நிப்பாட்டிட்டு திரும்ப பின்னால் வரும்போது மூச்சை இழுக்கணும். மறுபடியும் முன்னாடி போகும்போது மூச்சை வெளியில் விடணும். 5 to 10 second hold பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா மறுபடியும் மூச்சை இழுத்துக்கிட்டே நேராக வரணும். இந்த மாதிரி தான் ரொம்ப சிம்பிள். கீழே உட்காந்து பண்ணுறவங்களால பண்ண முடியும். சில பேருக்கு கை முன்னாடி வராது. அதுக்கு நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இப்படி உட்காந்துருக்கீங்கன்னா நார்மலாக எது வரைக்கும் உங்களுக்கு வருதோ அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஒரு 10 செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு மறுபடியும் மூச்சை இழுத்து நேராக வாங்க. மூச்சை விட்டுக்கிட்டு கீழே வாங்க. இந்த மாதிரி காலையில் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் தண்ணி இல்லைன்னா ஏதாவது ஒரு எனர்ஜி ட்ரிங்க்ஸு சாப்பிட்டுட்டு ஒரு மினிமம் 10 to 15 count இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். சரியா? இதுக்கு அடுத்த லெவல் அட்வான்ஸாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு காலை இப்படி இழுத்து வச்சுக்கணும். சரியா? ஒரு காலை இழுத்து வச்சுட்டு இன்னொரு கால், ஒரு கால் மட்டும், இது காலை அடியில் வைக்கக்கூடாது, இந்த மாதிரி அடியில் வைக்கக்கூடாது, சைடில் இந்த மாதிரி இழுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும், கைகளை முன்ன சொன்ன மாதிரியே தான் சேம் மூச்சை வெளியேற்றிக்கிட்டு முன்னாடி நகர்றோம். இந்த இடத்துல நிப்பாட்டி ஹோல்டு பண்ணிக்கிறோம். 10 செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு மூச்சை இழுத்துக்கிட்டே பேக்கில் வரோம். இந்த மாதிரி ஒரு காலுக்கு 5 கவுண்டு. சரியா? 5 கவுண்ட் பண்ணலாம். அடுத்த காலை சேஞ்ச் பண்ணணும். சேம் கையை வச்சுட்டு முன்னோக்கி நகர்ந்து மூச்சை வெளியில் விட்றோம், ஹோல்டு பண்ணுறோம். ஒரு 10 செகண்ட் ஹோல்டு பண்ணதுக்கப்புறமா மூச்சை இழுத்துக்கிட்டே நேராக வரோம். இந்த மாதிரி இந்த காலில் ஒரு 5 கவுண்ட், அப்போ 10 கவுண்ட் வந்துருச்சு. அடுத்தது 2 காலையும் சேர்த்து இதில் ஒரு 5 கவுண்டு, சேம் ப்ராசஸ். அப்போ இதில் 15 கவுண்ட் வந்துருச்சு. இந்த மாதிரி காலையில் ஒரு 15 கவுண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, இல்லைன்னா ஈவினிங் நம்ம நைட்டு டின்னர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பண்ணால் ரொம்ப நல்லது. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு இதே மாதிரி ஒரு ஒரு காலுக்கு 5 5 கவுண்டு, அப்புறமா 2 கால் சேர்த்து ஒரு 5 கவுண்டு, அப்போ 15 கவுண்டு. இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக நான் சொன்ன மாதிரி ஒரு 1 மந்த் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் பேங்க்ரியாஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இயங்க ஆரம்பிக்கும். இது வந்து வெரிஃபைடு, ப்ரூவ் பண்ணப்பட்டது. இது நீங்கள் எந்த வயசுல இருந்தாலும் பண்ணலாம், சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் பண்ணலாம். சரியா? இது ஏன் அப்படின்னா நம்ம பண்ண வேண்டிய வேலைகளை எல்லாமே இன்றைக்கி வந்து மிஷின்ஸ் பண்ணிடுது, மிஷின் பண்ணுது, நம்ம வேலைகள் வந்து குறைஞ்சிருது. அப்போ நம்ம உடல் இயக்கம் வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதனால நம்ம அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி காலையில் ஒரு 3 நிமிடம், சாயந்தரம் ஒரு 3 நிமிடம் இந்த மாதிரி நீங்கள் பண்ணாலே போதும். இது 3 நிமிடத்துலையும் பண்ணால் 2 நிமிடத்தில் கூட முடிஞ்சிடும் ப்ராப்பராக பண்ணால். கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாக பண்ணிங்கன்னா 3 நிமிஷத்துக்கு மேலே இது வராது. இதை ப்ராப்பராக பண்ணுங்கள். இப்போது நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, கீழே உட்காந்து எங்களால் பண்ண முடியாது, டயபெட்டிக் நியூரோபதி இருக்குது, அப்படி கால் மடக்கி நீட்ட முடியாது அப்படிங்கிறவங்களே என்ன பண்ணலான்னா, சேரில் உட்காந்து எப்படி பண்ணுறதுன்னு நான் இப்போ காமிக்க போகிறேன். சரியா? டயபெட்டிக் நியூரோபதி இருக்கிறவங்களுக்கும் வர்மா தெரப்பி ப்ராப்பராக எடுத்தீங்கன்னா திரும்ப அந்த சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகி கால் மரப்புத்தன்மை, மதமதப்பு தன்மை எல்லாம் மாறும். இது வர்மா தெரப்பி மூலமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். இப்போ நம்ம அந்த மாதிரி கீழே உட்காந்து பண்ண முடியாதவங்களுக்கு சேரில் உட்காந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போது கீழே உட்காந்து 3 நிமிட உடற்பயிற்சி என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு சேரில் உட்கார்ந்த நிலையிலே எப்படி பண்ணுறதுன்னு இப்போ செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணால், இந்த மாதிரி ஒரு நார்மல் சேர் சோஃபாவில் வந்து நீங்கள் உட்காந்துக்கலாம். நேராக உட்காந்துட்டு கீழே வந்து கால் சப்போர்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டூல் கீழே வச்சுக்கலாம். கீழே வச்சுட்டு உங்கள் கால்களை என்ன பண்ணணும்னா காலை இந்த மாதிரி மேலே வச்சுக்கணும். சரியா? இந்த மாதிரி காலை நார்மலாக இப்படி ஃப்ரீயாக விட்டுருங்க. ஏன்னா diabetic நியூரோபதியோ இல்லைன்னா கால் முட்டி நீ பெயின் இருக்கிறவங்களுக்கு காலை வந்து கரெக்டான பொசிஷன்ல எல்லாம் வைக்க முடியாது. அப்போ நார்மலாக உங்களுக்கு என்ன பொசிஷனில் வருதோ அப்படியே வச்சுருங்க. நம்முடைய நோக்கம் என்னென்னா பேங்க்ரியாஸ் ஆக்ட் பண்ணுறது, அதுதான் நம்மளுடைய நோக்கம். அப்போது இதை ஸ்குவீஸ் பண்ணணும், இதை வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கணும். இந்த அழுத்தம் கொடுத்து மூச்சோட கூட இந்த அழுத்தம் கொடுக்கும்போது தான் அது இயங்கும் அப்படின்னு நான் முதல்ல சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி இப்போ நம்ம பண்ண போகிறோம். கைகளை வந்து நார்மலாக இப்படி வச்சுக்கிட்டு, சரியா, மூச்சை வெளியேற்றிக்கிட்டு ஃப்ரண்டில் நீங்கள் இந்த இடத்த அழுத்தம், வயிறை வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து முன்னோக்கி நகரணும். இப்போ மூச்சு வெளியே விட்டுட்டேன், ஃபுல்லாக வெளியில் விட்டுட்டேன். இந்த இடத்துல ஒரு 5 to 10 count வந்து ஹோல்டு பண்ணிக்கணும், நிப்பாட்டிக்கணும். இதுக்கப்புறம் நேராக வரும்போது 10 கவுண்ட் முடிஞ்ச உடனே நேராக வரும்போது மூச்சை இழுத்துக்கணும். Breathe in, breathe out, hold 10 counts, breathe in, breathe out, hold 10 counts, breathe in. மூச்சை வெளியேற்றிக்கிட்டே கீழே போகிறோம், முன்னோக்கி நகர்றோம், ஹோல்டு பண்ணிக்கிறோம், மூச்சை இழுத்துக்கிட்டே நார்மல் நிலைக்கு வரோம். இந்த மாதிரி பண்ணாலும் அந்த பேங்க்ரியாஸ் வந்து கண்டிப்பாக ஒர்க் ஆகும். நீங்கள் பண்ணி இதை வந்து ப்ராப்பராக பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய அனுபவங்களை வந்து நம்ம கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பிரயோஜனமாக இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து உங்கள் நண்பர்களுக்கு, இன்றைக்கி வந்து உலகம் முழுவதும் நிறைய பேருக்கு இது தேவை, இந்த விழிப்புணர்வு இல்லாமே இருக்காங்க. நம்ம அடுத்தடுத்து diabetes சம்மந்தமாக இல்லை முட்டி வலி, முதுகு வலி, தோள்பட்டை, ஃப்ரோசன் ஷோல்டர் இந்த மாதிரி உள்ள கண்டிஷன்ஸுக்கு எந்த மாதிரியான உடற்பயிற்சிகள் பண்ணலாம், அதை எப்படி தவிர்க்கிறது, எளிமையான உடற்பயிற்சிகள் மூலம் எப்படி தவிர்க்கிறது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். முடிந்தவரை உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே இதை யூஸ் பண்ணட்டும். நன்றி.